Nandanam அரசு கலைக்கல்லூரி 123 ஆண்டுகள் பழமையான கலைக்கல்லூரி. ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு வெள்ளி விழாவை மிக விரைவில் கொண்டாடவிருக்கிற கலைக்கல்லூரி. இந்த கல்லூரியை பொறுத்தவரை இதில் பயின்ற மாணவர்கள் ஏராளமான பேர் IAS அலுவலர்களாகவும் IPS அலுவலர்களாகவும் மிகப்பெரிய மருத்துவர்கள் மற்றும் பொறியாளர்கள் என்று பல துறைகளில் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னையின் மிக பழமையான அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிற நந்தனம் கலைக்கல்லூரி 1969ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் காயிதே மில்லத் வளாகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு இங்கே தொடங்கப்பட்டது. இந்த கல்லூரிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எல்லாம் அவ்வப்போது தொகுதியின் மக்கள் பிரதிநிதி என்கின்ற வகையில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது இந்த கல்லூரிக்கு ஒரு 30 கணினிகள் வழங்கப்பட்டு கணினி கல்வி மேம்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்தோம். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் திங்களில் நந்தனம் கலைக்கல்லூரியை நந்தவனமாக்குவோம் எனும் தலைப்பில் பசுமை சைதை திட்டத்தின் கீழ் இங்கே பயிலும் மாணவர்களின் பெயர்களால் 320க்கும் மேற்பட்ட மரங்கள் நடப்பட்டது. அந்த மரங்கள் எல்லாம் கடந்த 5 மாதங்களாக மிக சிறப்பான வகையில் மாணவர்கள் பராமரித்து வருகிறார்கள். குறிப்பாகவும் சிறப்பாகவும் கல்லூரியின் முதல்வர் அவர்களுடைய சிறப்பான வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு மாணவரின் பெயர் சூட்டப்பட்டது. அந்த வகையில் இந்த மாணவர்கள் இந்த மரங்களை மிக சிறப்பாக பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மரமும் வீண் போகவில்லை, ஒரு மரமும் பட்டு போகவில்லை. அந்த வகையில் எல்லா மரங்களையும் நந்தனம் கலைக்கல்லூரி மாணவ மாணவியர் மிக சிறப்பாக இன்றைக்கு பராமரித்து வருகிறார்கள். பசுமை சைதையின் சார்பில் ஏற்கனவே சைதாப்பேட்டையில் இருக்கிற பல்வேறு கல்வி நிறுவனங்களில் இது போன்ற மரங்கள் நடும் பணியினை நாங்கள் செய்திருக்கிறோம் என்றாலும் நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற அக்கறையை போல் இவர்கள் இந்த மரங்களின் மேல் வைத்திருக்கிற பற்றை போல் வேறு எந்த பள்ளியிலும் 100% வெற்றியடையவில்லை. அந்த வகையில் நந்தனம் கலைக்கல்லூரி மிக சிறப்பான வகையில் இந்த மரங்களை பராமரிப்பதில் ஆர்வம் காட்டுகிறார்கள், அக்கறை செலுத்தி வருகிறார்கள்.
அதேபோல் இந்த கலைக்கல்லூரிக்கு கல்லூரியின் முதல்வர் அவர்களால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அரங்கம் ஒன்று வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இப்பொழுது பட்டமளிப்பு விழா தொடர்ந்து ஆண்டுதோறும் நடைபெறுகிற போது அதற்கு பெரிய அளவிலான பந்தல் போட்டு 5-6 லட்சம் ரூபாய் செலவு செய்துதான் இந்த பட்டமளிப்பு விழாக்களை நடத்த வேண்டியிருக்கிறது. எனவே முதல்வர் தலைமையிலான கல்லூரி நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய அளவிலான பணச்சுமை இருந்து வருகிறது. இதை தவிர்க்கும் பொருட்டு ஒரு அரங்கம் ஒன்று இங்கே வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அரங்கத்தை பொறுத்தவரை விழாக்களுக்கு மட்டுமல்லாது தேர்வு நடைபெறுகிற காலங்களில் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு சில வகுப்புகளை நடத்துவதற்கும் கூட அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற வகையில் அந்த அரங்கம் இன்றைக்கு வடிவமைக்கப்பட்டது. சைதாப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் 2020-21 ஆண்டு 2 கோடி ரூபாய் இந்த அரங்கத்திற்கு என்று ஒதுக்கப்பட்டது. அந்த 2 கோடி ரூபாயில் பணி தொடங்கியதற்கு பிறகு இந்த அரங்கம் குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அரங்கமாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் முதல்வர் அவர்களால் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த வகையில் 1,70,00,000 ரூபாய் 2022-23 ஆண்டுக்கு 1,70,00,000 கூடுதலாக ஒதுக்கப்பட்டது. 3,70,00,000 மதிப்பீட்டில் இந்த பணிகள் முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. இப்பொழுது நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்கள் இதற்கு நிரந்தரமான இருக்கைகள் ஒரு 1000 இருக்கைகளை உள்ளே அமைக்கலாம், நிரந்தரமான இருக்கைகள் அமைக்க வேண்டும் என்றும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறையின் செயற்பொறியாளர் அவர்கள் அதற்கு 1 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு ஆகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து அதற்கும் நான் 1 கோடி ரூபாயை தர ஒப்புதல் தந்திருக்கிறேன். ஆக 4,70,00,000 மதிப்பீட்டில் நந்தனம் கலைக்கல்லூரியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ஒரு மிகப்பெரிய அளவிலான அரங்கம் கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாத இறுதியில் அது பணிகள் முழுமையுற்று பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். 1000 மாணவர்கள் அமரக்கூடிய 10,760 சதுர அடி பரப்பிலான குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அரங்கம் ஒன்று நந்தனம் கலைக்கல்லூரிக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான பெருமை சேர்க்கிற அமைப்பாக இன்றைக்கு வரவிருக்கிறது. இந்த நிகழ்வை தொடர்ந்து சைதாப்பேட்டையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் ஏற்கனவே விவி கோயில் தெருவில் ஒரு சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கு 2017-18 ஆண்டில் என்னுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து 1,40,00,000 வழங்கப்பட்டது. 1,40,00,000 வழங்கி அந்த பணிகள் தொடங்கிய உடனே அந்த இடம் மாநகராட்சிக்கு சொந்தமானது என்றாலும் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த ஒரு ஆக்கிரமிப்பாளர் வழக்கு மன்றத்திற்கு சென்று அரசுக்கு எதிராக வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கு நீண்ட நாட்களாக வழக்காடி அரசுக்கு சாதகமான தீர்ப்பு மாண்பமை நீதியரசர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் 1,40,00,000 அன்றைக்கு வழங்கப்பட்டது. பிறகு இவ்வளவு கால இடைவெளியில் அந்த பணியை மீண்டும் தொடங்குவதற்கு பல்வேறு கூடுதல் வசதிகளை செய்வதற்கு என்று இப்பொழுது அது 4,51,00,000 என்கின்ற வகையில் மதிப்பீடுகள் உயர்ந்து மிகப்பெரிய அளவிலான சமூக நலக்கூடம் ஒன்று கட்டும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது முடிந்தவுடன் அதையும் சென்று ஆய்வு செய்ய இருக்கிறேன்.
இப்போ மருத்துவத்துறையில் காலி பணியிடங்கள் எப்போது நிரப்பப்படும்?
இப்போ அந்த 2553 மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கு 24,000 மருத்துவர்கள் தேர்வு எழுதி ஜனவரி மாதம் 5ஆம் தேதி தேர்வு நடைபெற்றது. அந்த 5ஆம் தேதி டாடா கன்சல்டன்சி நிர்வாகத்தின் மூலம் ஆன்லைன் தேர்வு நடைபெற்று முடிந்து இப்பொழுது அந்த விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட அந்த கொரோனா நேரத்தில் யாரெல்லாம் பணியாற்றினார்களோ அவர்களுக்கு மெரிட் மார்க்ஸ் தருகிற அந்த பணியினை கடந்த 1021 டாக்டர்கள் நியமிக்கிற போது செய்தோம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே 500 மருத்துவர்களை அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் எடுக்கிற போதும் அதற்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. மீதம் இருக்கிற கொரோனா காலத்தில் பணியாற்றிய மருத்துவர்களுக்கு தொடர்ந்து 2 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு 5 மதிப்பெண்கள், 1.5 ஆண்டு பணியாற்றியவர்களுக்கு 3 மதிப்பெண்கள், ஓராண்டு மட்டுமே பணியாற்றியவர்களுக்கு 2 மதிப்பெண்கள் என்று மெரிட் மதிப்பெண் கொடுக்கிற அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. DME, DMS, DPH ஆகிய 3 நிர்வாகங்களிலும் யார் யார் இந்த கொரோனா மதிப்பெண் வேண்டி விண்ணப்பித்தார்களோ அவர்களெல்லாம் அக்காலகட்டங்களில் பணியாற்றினார்களா என்பதை உறுதி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 10-15 நாட்களில் அந்த பணிகள் எல்லாம் முடிவுற்று அந்த ரிசல்ட் பப்ளிஷ் செய்யப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் இந்த மாத இறுதிக்குள் 2553 மருத்துவர்களுக்கும் பணியாணைகள் வழங்கப்படவிருக்கிறது.
சார், வரும் கல்வியாண்டில் புதிதாக மருத்துவ பணியிடங்கள் உருவாக்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? எவ்வளவு பணியிடங்கள் உருவாக்க?
இவரை நம்முடைய ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு நட்டா அவர்களை சந்திப்பதற்கு தேதி கேட்டிருக்கிறோம். கடந்த மாதம் ஓரிரு தேதிகளை தந்தார். அந்த நேரத்தில் நாம் அங்கே செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த மாதம் தேதி கேட்டிருக்கிறோம். டெல்லியில் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கிற தேர்தலுக்கு பிறகு தேதி தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். 5ஆம் தேதிக்கு பிறகு நான் அவரை சந்திக்கவிருக்கிறேன். சந்திக்கிற போது மருத்துவ கல்வி இடங்களை எந்தெந்த கல்லூரியில் கூடுதல் இடங்கள் வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கைகளை அவரிடத்தில் தரவிருக்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க வேண்டிய அந்த அவசியத்தையும் அவரிடத்தில் வலியுறுத்த இருக்கிறோம்.
இந்த மாதிரி கோரிக்கை கூடிய சூழல்ல பாஜகவுடைய மூத்த தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசம் வந்து முதலிடத்தில் இருக்கு, தமிழ்நாடு மூணாவது தள்ளப்பட்டிருக்கு. அதிக மருத்துவக் கல்லூரி கொண்ட மாநிலங்கள்ல தமிழ்நாடு பின்னுக்கு வருதுங்கிற ஒரு கருத்தை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடு பின்னுக்கு வருதுன்னா இப்போ வரத்துக்கான காரணம் அவங்க தானே. இப்போ மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் 2011 சட்டமன்றத்திலே தன்னுடைய செய்தியை பதிவு செய்தார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி என்பது இந்த அரசின் இலக்கு என்று முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார். அதுக்கப்புறம் தான் இப்போ போன கடந்த ஆண்டு ஒன்றிய அரசின் பிரதமர் திரு மோடி அவர்கள் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்தை 2011 சொன்னது கலைஞர் தான். அந்த வகையில தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்போதெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்தித்தாரோ அப்போதெல்லாம் சொல்லப்பட்டது. நான் ஒரு 10க்கும் மேற்பட்ட முறை அன்றைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் இந்த கோரிக்கையை தொடர்ந்து எடுத்து வைத்துக் கொண்டிருந்தேன். குறிப்பாக மயிலாடுதுறை, தென்காசி, பெரம்பலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை போன்ற ஒரு 6 மாவட்டங்களுக்கு நம்ம மருத்துவக் கல்லூரிகள் இல்லை. அங்கே மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதையத்தான் இப்போது பெருமதிப்புக்குரிய நட்டா அவர்களிடத்திலும் வைக்கவிருக்கிறோம். முடிந்தால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நட்டாவிடத்தில் எடுத்துச் சொல்லி மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டிற்கு வழங்குவதற்கு அவரும் உறுதுணையாக இருந்தால் நல்லது.
சார், நம்ம ஒரு 11 நர்சிங் கல்லூரி கொண்டு வரதுக்கு ஒரு திட்டம் வச்சிருந்தோம். மத்திய அரசு அனுமதி கொடுத்தது. அது வரும் ஆண்டுல தொடங்க வாய்ப்பு இருக்கா?
அதான் இது சம்பந்தமாகவும் பேச இருக்கிறோம். அதுக்கான அவங்களுடைய நிதி பங்களிப்பு இங்கே எங்கே அமையிறது, இது மாதிரியான கருத்துக்கள் பரிசீலனைக்கு பிறகு அந்த கோரிக்கையும் அவர்களிடத்தில் வைக்கப்படவிருக்கிறது.